ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். ஜானகிதாதியின் பொன்மொழிகளில் இன்று அன்பு, மரியாதை, உண்மை, பணிவு மற்றும் ஒற்றுமை, இந்த ஐந்து நற்பண்புகளை கடைபிடித்து அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வோம். நம் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு குணம் என்ன அப்படின்னா அன்பு அப்படின்னு சொல்லலாம். எங்க அன்பு அப்படிங்கிறது இருக்கு, அங்க அனைத்து காரியங்களுமே கஷ்டம் கூட சகஜமானதாக ஆயிடும். அன்பு என்பது குடும்பத்தை கோவிலாக ஆக்கக்கூடிய ஒரு பண்பு என்று கூட சொல்லலாம். அன்பு இல்லாத வாழ்க்கை பட்டுப்போன மரம் போல, அன்பான வாழ்க்கை பசுமையாக பூத்து குலுக்கக்கூடிய மரம் போல. அன்பு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில நறுமணத்தை பரப்பக்கூடியது. எப்படி பாருங்க, மலர்கள் அப்படின்னா நறுமணத்தை பரப்பக்கூடியதாக இருக்கோ, அதுபோல நம்முடைய வாழ்க்கையில அன்பு அப்படிங்கிற குணம் நறுமணத்தை பரப்பக்கூடியது. அன்பே சிவம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உலகமே இந்த அன்பு அப்படிங்கிற கயிற்றினால தான் பிணைக்கப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கை கூட அன்புங்கிறதுல தான் இணைக்கப்பட்டிருக்கு. நாம் அனைவருமே பிறர்கிட்ட விரும்புகிறோம், இவங்க நம்மகிட்ட சுயநலமற்ற அன்பு, உண்மையான அன்பு செலுத்தணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். நாம அதே போல பிறருக்கு சுயநலமற்ற அன்பை கொடுக்குறோமா? நம்ம எதிர்பார்க்கிறோம் எல்லாரும் இவங்க நம்மகிட்ட உண்மையா இருக்கணும், சுயநலமற்ற அன்பை செலுத்தணும் அப்படின்னு. ஆனா நாம் அனைவருக்கும் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பாருங்க, செக் பண்ணி பாருங்க. யாராவது நம்மகிட்ட சுயநலமா இருக்காங்கன்னா நமக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னா அன்புல கூட ரெண்டு விதமான அன்பு இருக்கு. ஒன்று சுயநலமானது, இன்னொன்று சுயநலமற்ற அன்பு. எப்ப நம்ம வந்து சுயநலமா அந்த அன்பை செலுத்துறோம், அப்ப பிறருக்கு பிடிக்காது. நம்மகிட்ட யாராவது அப்படி பழகுறாங்க அப்படின்னா கூட நம்ம அதுல இருந்து விடுபட்டுறோம். அப்ப நம்ம சுயநலமற்ற அன்பை பிறருக்கு செலுத்தணும் அப்படின்னா முதல்ல நாம் அதை இறைவன் சுயநலமற்ற அன்பை எதையும் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது இல்லை. ஆனா நாம தான் ஒவ்வொன்றுக்கும் கடவுள்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அது போல இறைவனிடமிருந்து தினம் தினம் அன்பு அப்படிங்கிற சக்தியை யாரு தனக்குள்ள நிறைச்சுக்கிறாங்க, அவங்க உண்மையிலே பிறருக்கு சுயநலமற்ற அன்பையே கொடுப்பாங்க. நாம கூட தினமும் சிறிது நிமிடங்களை ஒதுக்கி இறை அன்பை அடைந்து பிறருக்கும் நாம அந்த இறை அன்பை செலுத்துவோமாக. அடுத்ததாக மரியாதை. மரியாதை என்ற பண்பு அனைத்தையும் விட மேன்மையான சிறப்பான பண்பாகும். பிறருக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா பரந்த உள்ளம் உடையவராக இருக்கும்போது தான் நம்ம அனைவருக்குமே மரியாதை கொடுக்க முடியும். அன்பு, மரியாதை இது ரெண்டுமே ஒன்று இன்னொன்றுடன் தொடர்புடையதா இருக்கு. எங்க அன்பு இருக்கு அங்க வந்து நாம மரியாதை என்பது அங்க ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். சொல்லுவாங்க, அன்பு மரியாதை இது ரெண்டுமே நம்ம கேட்டு வாங்க முடியாது. எப்பொழுது நம்ம அன்பையும் மரியாதையும் பிறருக்கு கொடுக்கிறோம் அப்பதான் அது வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைவருடைய உள்ளத்திலையும் நம்ம இடம் பிடிக்கணும் அப்படின்னா நாம அனைவருக்கும் உள்ளபூர்வமாக நாம வந்து மரியாதை என்பது கொடுக்க வேண்டும். அடுத்ததாக பணிவு. பணிவு என்ற குணம் அனைத்து குணங்களிலும் தலைமையான குணம் என்று சொல்லப்படுகிறது. பணிவு என்ற குணத்தின் மூலம் நடக்க முடியாத காரியத்தையும் நடத்த முடியும். அதாவது பணிவு என்றாலே துணிவு, பணிவு என்றாலே அர்த்தம் விட்டு கொடுப்பது, பணிவு என்றாலே பணிய வைப்பது என்று சொல்லப்படுகிறது. பணிவு பிறரையும் என்ன பண்றது அப்படின்னா பணிய வைக்கும். பணிவாக இருக்கக்கூடியதுக்கு உதாரணமா நாம கேட்டிருக்கிறோம், ஒரு காய் கனிகள் பூக்கள் நிறைந்த ஒரு மரம் எப்பொழுதுமே எப்படி இருக்கும் அப்படின்னா பணிஞ்சுதான் இருக்கும். அதாவது பணிவானவர்கள் தான் மட்டும் பலன் அடைவது கிடையாது, மற்ற அனைவருக்குமே பலனை கொடுக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியாக உண்மை, அதாவது சத்தியம். உண்மை என்ற குணம் மிகவும் சிறப்பானது. உண்மையாக இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பார்கள். அதாவது நேரத்துக்கு தகுந்தாற் போல, சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல, மனிதர்களுக்கு தகுந்தாற் போல மாற மாட்டாங்க. சத்தியத்தை பேசக்கூடியவர்கள் ஒரே மாதிரி தான் எப்பொழுதுமே இருப்பாங்க. பொய் பேசக்கூடியவர்கள் ஆளுக்கு தகுந்தாற் போல, நேரத்துக்கு தகுந்தாற் போல, சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல மாத்தி மாத்தி பேசுவாங்க.
உண்மையாக இருக்க இருப்பவர்கள் யாரிடமும் ஒருபோதும் பயப்பட மாட்டாங்க. ஆனா சத்தியமா இருக்கக்கூடியவங்க ரொம்ப தைரியமாவும் இருப்பாங்க. ஆனா பொய்யானவர்கள் சதா பயம் அவங்க உள்ளத்துல இருந்துட்டே இருக்கும். சத்தியம் அப்படிங்கிற குணம் நமக்குள்ள இருக்குன்னா எல்லாமே நம்மளை தேடி வரும். அதாவது நமக்கு தேவையானது கஷ்டப்பட்டு அடையணும்னு இல்லை, சத்தியம் என்ற குணம் என்ன பண்ணும், நமக்கு எல்லாத்தையும் அடைய வைக்கும். பொய் இருக்கு அப்படின்னா எல்லாமே நம்மை விட்டு போய்விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையால உண்மை என்ற குணத்தை கொண்டு வர சத்தியமான தந்தை இறைவனிடம் தொடர்பு கொண்டு நம்மை சத்தியமானவராக உண்மையானவராக ஆக்கி கொள்ளலாம். அடுத்து ஒற்றுமை. நாம் அனைவரும் விரும்புகின்றோம் நாம் எல்லோருமே ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று. ஆனால் அதில் கொஞ்சம் வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. சொல்லுவாங்க, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லை என்றால் அனைவருக்கும் தாழ்வு என்று கூறப்பட்டுள்ளது. ஒற்றுமை எப்பொழுது வரும் என்றால் நாம் அனைவரிடமும் நாம் நல்ல குணத்தை பார்க்கும்போதுதான் நமக்குள் ஒற்றுமை என்பது கொண்டு வர முடியும். ஒற்றுமை என்ற குணத்தை நமக்குள் கொண்டு வர இந்த சக்திகளை நாம் தனதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். முதலில் அனுசரிக்கக்கூடிய சக்தி, இரண்டாவதாக கரைக்கக்கூடிய சக்தி, அடுத்ததாக மன்னிக்கக்கூடிய சக்தி. இந்த மூன்று சக்திகளையும் நாம் தனதாக ஆக்கி கொள்ளும் போதுதான் ஒற்றுமை என்பது நாம் கொண்டு வர முடியும். எப்பொழுது தேவையில்லாத விஷயங்களை நாம் கரைத்து கொள்கின்றோமோ, மேலும் பிறருடைய தவறுகளை நாம் மன்னிக்கின்றோமோ, அப்பொழுதுதான் நமக்குள், அதாவது குடும்பத்திற்குள் ஒற்றுமையாக வாழ முடியும். ஒற்றுமை என்ற குணத்தை நாம் வாழ்க்கையில் தாரணை செய்து மேன்மேலும் நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செய்வோமாக. நன்றி. ஓம் சாந்தி.